Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்னி தான் இட்லிக்கு. அதுக்கு வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டு ஈக்குவல் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா, இது 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், இது 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தக்காளி, வெங்காயம் தான் இது கொஞ்சம் நிறைய இருந்தால் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக, எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும். சில பேருக்கு பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஸ்மெல் அவ்வளோ பிடிக்காது, அதனால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இதை வந்து நல்லா கொஞ்சம் சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வதக்கிடலாம். முதல்ல இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாக சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட். இந்த ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா, அடையார் ஆனந்த பவன்லலாம் பார்த்தீங்கன்னா, தேங்காய் சட்னி, சாம்பார், இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு சட்னி கொடுப்பாங்க. அதில் நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. அது தனியாலாம் சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானும் மட்டும் வந்து பாருங்கள். சரி, நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா திருப்பி விடுங்க, ரெண்டு பக்கம் நல்லா பொரிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடுங்க. நான் முதல்ல கொஞ்சம் தனியாக சேர்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். தனியாக கொஞ்சம் பொரியட்டும். நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அது வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு மேலே சேர்த்துருக்கேன். ஒரு 2-3 ஸ்பூன் கிட்டன்னு வச்சுக்கோங்களேன். கடலைப்பருப்பு 3 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 3 ஸ்பூன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி, ஏன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு ரொம்ப சேர்த்தோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதுக்காக சும்மா ஒரு ஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் இதிலே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்து வந்திருக்கு. இப்போ இதிலே நான் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த தனியாலாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சின்ன சின்ன வித்தியாசம் தான் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, எப்பொழுதுமே நம்ம ரெகுலராக பண்ணுறது தான். கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக டிஃப்ரென்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா. பெருங்காயம் சேர்த்தா ஒரு மாதிரி இருக்கும், தனியாக சேர்த்தா, இந்த தனியாக சேர்த்து ஆனந்த பவனில் கொடுப்பாங்க அந்த சட்னி நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ரொம்ப சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அந்த வாசனை பிடிச்சவங்க நல்லா சேர்த்துக்கோங்க. அது ஒரு 1.5 ஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஹாஃப்லேருந்து 3/4 ஸ்பூன் அவ்வளோதான் சேர்த்தேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்ததெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் தனியாக கொட்டி வச்சிட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் தனியாக, பெருங்காயம் நல்லா ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்தெல்லாம் வதக்கிடலாங்க. அதே கடையில் எண்ணெய் ஊற்றலை, நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுனது அப்படியே இருக்குது. இப்போ இதில் வரமிளகா வதக்கிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், கலர் மாற வேண்டாம். அந்த ஹீட்லேயே டக்குன்னு வதங்கிடும். அதனால் நம்ம உடனே வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கலர் மாறட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. எண்ணெய் அதில் இருக்குல்ல ஆல்ரெடி, அதுவே போதும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இருந்தது, அதனால் அதுலேயே நான் வதக்கி எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு அந்த உளுத்தம்பருப்புலாம் வதக்கணும் இல்லையா, அந்த எண்ணெயே இருந்தது, அதனால் இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெங்காயம் நிறைய சேர்த்து செஞ்சு பாருங்கள். தக்காளி நிறைய சேர்த்து வெங்காயம் கம்மியாக சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெங்காயம் நிறைய சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்திங்கன்னா சூப்பராக அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தனியாகவும் சேர்த்துருக்கோமா, இது ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடி ஒரு தடவை ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்தது. அதனால தான் திரும்ப செகண்ட் டைம் ட்ரை பண்ணும்போது ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. நல்லாயிருக்கும். நிறைய சேர்க்கல, நான் கொஞ்சம் தான் சேர்க்குறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சேர்த்தா பிடிக்காது தனியா வாசனை, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தனியா ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க. இது வதங்கட்டும், இன்னும் ஒரு நிமிஷம் வதங்குச்சுன்னா எடுத்துடலாம். ரொம்ப வதங்குச்சுன்னா கலர் மாறிடும். ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு, இன்னும் ஒரு நிமிஷம். அதே மாதிரி வரமிளகா சேர்த்த உடனே நீங்கள் சேர்த்துருங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அந்த வரமிளகா பார்த்தீங்கன்னா கருத்து போயிடும். இப்போ பாருங்கள், இந்த கலர்லேயே இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப நேரம் விட்டோம்னா கருப்பாயிடும் மிளகா. அதனால் உடனே எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்காக சொல்கிறேன். புதுசாக சமையல் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ், அவ்வளோதான். இப்போ வதங்கிடுச்சு, நம்ம எடுத்து கொட்டிக்கலாம் தட்டில். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை வதக்கி தட்டில் எடுத்து கொட்டி வச்சுருக்கேன். ஆறட்டும் நல்லா. இப்போ தக்காளி வதக்கிக்கலாம் நம்ம அடுத்தது. எல்லாத்தையும் வரமிளகா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, கலர் சூப்பராக இருக்குது, நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ தக்காளியும் வதக்கிட்டு நம்ம சேர்த்து ஆறுனதுக்கப்புறமா அரைக்கலாம். தக்காளி இப்போ வந்து சூடு பண்ணிக்கலாம், அதாவது வதக்கிக்கலாம் கடாயில் போட்டு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. 2 தக்காளி தான் போட்டிருக்கேன் நான், வெங்காயம் நிறைய சேர்த்துருக்கேன். தக்காளி சும்மா 2 தான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்த்து நல்லாயிருக்கும். காரம் மிளகா வரமிளகா எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இன்னொரு கொஞ்சம் பார்த்திங்கன்னா தக்காளி நிறைய சேர்த்து வதக்கிறது அது ஒரு சட்னி, அதுவும் என்னுடைய சேனலில் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா பாருங்கள். இப்போ இது 2 நிமிஷம் வதங்கட்டும், அந்த ஹீட்லேயே நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைக்கலாங்க.
அது.
தக்காளி இப்போ வதங்கிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். அரைக்கும் போது நான் சொல்கிறேன். அதுக்கு இதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. நான் சொல்கிறேன் எப்படி இப்போ நான் அரைக்க போகிறேன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. ஆறட்டும், ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் நல்லா ஆறிடுச்சு. வரமிளகா வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நான் மிக்சியில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் வரமிளகாயும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். மிக்சியில் பார்த்திங்கன்னா வெங்காயம் வரமிளகா இந்த பெருங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, இது முதல்ல ஒரு சுற்று சுற்றிக்கலாம். உப்பெல்லாம் ஆல்ரெடி தக்காளியில் சேர்த்துட்டேன், அதனால் இதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு இதிலே தக்காளி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் இதை அரைச்சிட்டு வரேங்க. ஒரு சுற்றி சுற்றியாச்சு, தக்காளி சேர்த்துக்கிறேன். இதுலேயே தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தக்காளி சேர்த்து அரைச்சிட்டு வரேன் இப்போ ஒரு நிமிஷம்.
இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். தக்காளி, வெங்காயம், வரமிளகா, பெருங்காயம் இது நல்லா அரைச்சாச்சு. உப்பு ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போது சேர்த்ததுனால நான் சேர்க்கல. இப்போ என்ன பண்ண போகிறேன், லாஸ்ட்டாக நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வரேங்க. நல்லா அரைச்சிட்டேங்க. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது எனக்கு டேஸ்ட் பண்ணதுக்கு, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் தான் போட்டேன். ஏன்னா சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கரிக்கிற மாதிரி ஆகிடுது கல் உப்பு, அதனால் கொஞ்சம் தான் சேர்த்தேன். ஸோ இப்போ நான் இதுலேருந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஹோட்டலில் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக வைங்க, நான் அவ்வளோதான் வச்சேன், கரெக்டாக இருக்குது. நிறைய வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கொத்தமல்லி ஸ்மெல் வரும். நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த அடையார் ஆனந்த பவனில் சாப்பிட்ருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ரெட் கலர் சட்னி ஒன்று கொடுப்பாங்க தெரியுமா, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் சாம்பார், அதோட சேர்ந்து இந்த சட்னி வரும். அந்த டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். தாளிக்கிறதுக்கு என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அதே தாங்க எப்பொழுதும் வேணும் தாளிப்போம். கடுகு, உளுத்தம் பருப்பு தானே, அதே தான் சேம். தாளிச்சிட்டு கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து தாளிச்சாச்சு. இப்போ அதுக்கு என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சட்னி நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயம்லாம் ஏற்கனவே நம்ம வந்து வதக்கி அரைச்சாச்சு, அதனால் சட்னி சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் நீங்கள் கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. நான் சேர்த்த மாதிரி ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா இருக்குது டேஸ்ட்டு, வித்தியாசமாக இருக்குது. பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஹோட்டல் சட்னி மாதிரியே இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் யோசிச்சிட்டே தான் செஞ்சேன். ஏன்னா கொத்தமல்லி சேர்த்தா எப்படி இருக்கணும், அதனால் நிறைய சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்தேன். அதுவே கரெக்டாக இருக்குது. நிறைய சேர்த்தோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு சாப்பிட முடியாது. அதனால் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். கால்லேருந்து நம்ம நீங்கள் எவ்வளோ தக்காளி, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 வெங்காயத்துக்கிட்டே சேர்த்துட்டேன். 3 வெங்காயம், 2 தக்காளி, இல்லை 4 வெங்காயம், 2 தக்காளி, வரமிளகா, அப்புறம் 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக தனியா, முழு தனியா இருக்கு இல்லையா, கொத்தமல்லி, அது சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்சிருக்கேன். கொதிக்கட்டும். இது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தால் சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியில் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்தா தான் நம்ம இட்லிக்கும் தோசைக்குமே கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு ஏற்கனவே, அதில் ரொம்ப கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக ஒரு பபுள் வர ஆரம்பிக்கும் போது ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்கும் இட்லி தோசையோட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி என்னுடைய சேனலில் குக்கிங் வீடியோஸ், ஷாப்பிங் வீடியோஸும் இருக்குது. பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா பார்ப்போம்.
இந்த கரண்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபிஷ் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல? அதான் வாங்கினேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். க்யூட்டாக இருக்குங்களா? சட்னி எடுக்கிறதுக்கெல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக. இப்போ சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு நீ வந்து உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தனியாக சேர்க்கும்போது கொஞ்சமாக சேருங்க, நிறைய சேர்த்தா டேஸ்ட் மாறிடும். கொஞ்சமாக சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள். சரியா? Thank you.